என்ன இருக்குது ஒரு வீடியோ சார். இது பார்த்தீங்கன்னா கொடுங்காலூர் ஜங்ஷன். இங்கேருந்து அஞ்சாவது கிலோமீட்டரில் தான் சார் நம்ம சைட்டு ஃபார்ம் லேண்டு பார்க்க போகிற சைட்டு. கார் கட்டாது பார் சார், அதில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம் ரோட்டு சார்.
ரைட்டா?
நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக பண்ணி இந்த ரோடு தான் சார் நம்ம போக வேண்டிய ரோடு. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் டு வந்தவாசி போகிற ரூட்டு சார். இப்போ நம்ம சைட்டு கட் பண்ண போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் அந்த ஃபார்ம் லேண்டு வந்துடும் சார்.
காமிச்சிரு காமிச்சிருக்கிறேன். ஆ ஆ ஆமாம். அதாவது இந்த பக்கம் உங்களுக்குள்ளே பண்ணிட்டாங்களா ரீச்சா?
ஸ்லோ போகணும் சார். இந்த லெஃப்ட் ரைட்டு தான் சார் கட் பண்ண வேண்டிய நம்ம சைட்டு போகிற இடம் இந்த ரோடு சார். மாமரம் பாருங்கள் சார், நல்லா மகசூல் கொடுக்கக்கூடிய மரங்க சார். எல்லாமே நல்லா ஃப்ரண்டேஜ் இருக்குது சார் சைட்டு.
நீங்கள் ஃபார்ம் லேண்டாக ஒரு மரத்தை வச்சு நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாமா? ரெண்டு லட்சம் மூணு லட்சம் விற்கலாமா? நாமும் உங்களுக்கு லாபம் தானே. இப்போ நம்ம வாங்குறதுனால தான் எல்லாமே டேரக்ட் பேமெண்ட் தான்.
சார். பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் இருக்குது சார் உள்ளே.
பார்ட்டிகிட்ட அப்படியே செட்டில்மெண்ட் பண்ணுவார். இப்போ கூட அந்த சைடு இப்போ நம்ம பார்த்து அதுதான் இப்போ அது ஏன்னா கையில் இப்போ மூணு கோடி ரூபா வச்சுருக்காரு.
நல்லா ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். கார் வருது பாருங்கள்.
நானூறு கோடி ரூபா அந்த ப்ராஜெக்ட் ஏழு
நல்லா பக்கா புஞ்ச இடம் சார் சைட்டு.
அறுபத்தோராயிரம் ரூபாய்.
பார்த்தீங்கன்னா மாமரம்லாம் தான் இருக்குது பாருங்கள் சார். தென்னை மரம், மாமரம், கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை எல்லாமே இருக்குது சார். ரெண்டரை ஏக்கர் சேல்ஸு சார். பக்கா புஞ்ச இடம் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் சொல்கிறாங்க. ரெட் சாயில் மண், நெகஷியபிள் உண்டு சார். பக்கத்து எல்லாம் வேர்கள்லாம் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஃபார்ம் ஹவுஸு, கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கலாம் சார் சைட்டில். அதோ ஒரு கெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க பாரு சார். சென்னை பார்ட்டி தான் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாந்தோப்புக்குள்ளேயும் கட்டிக்கலாம் சார் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் சார். நம்ம வந்து இப்போ ஒரு ஃபார்ம் லேண்ட் பார்க்க வந்திருக்கோம் சார். பார்த்திங்கன்னா வந்தவாசி தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம், கொடுங்காலூர் இதில் ரிஜிஸ்ட்ரேஷனில் வரும். கீழ்நரமா வில்லேஜ். பார்த்திங்கன்னா ஹைப்ரேட்டு நாவல் மரம் சார்.
ஹைப்ரிட்டு நாவ மரம் பார்த்தீங்கன்னா மாமரம், எல்லா வகை மாமரமும் இருக்குது சார் சைட்டில். ரெண்டரை ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடி எட்நூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து எழுபதாயிரரூபா சொல்கிறாங்க சென்ட்டு. நெகோஷியபிள் உண்டு சார். நேரடி ஓனரு. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரெட் சாயில் மண் சார் சைட்டு. பியூர் ரெட்டு. கொய்யா வச்சுருக்காங்க. எலுமிச்சை இருக்குது சைட்டில். பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூருக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருது சார். இந்த என்ஹெச் பார்த்தீங்கன்னா கொடுங்காலூர் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கிலோமீட்டரில் வருது சைட்டு. மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் வருது சார்.
மேல்மருவத்தூர்லேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் சார் நம்ம சைட்டுக்கு.
வந்தவாசி பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு கிலோமீட்டரில் சைட்டு சார்.